தமிழகத்தில் வெற்றிடம் இருப்பதால் தான் நடிகர்கள் அரசியலுக்கு வருகிறார்கள் என தாம் கருதவில்லை என்று திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் அவருடன் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் விதமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் இன்றைய தினம் கேரளா முதல்வர் பினராயி விஜயனை சந்தித்து ரூபாய் பதினை பதினஞ்சு லட்சத்துக்கான காசோலையை வழங்கியிருக்கிறார். அவர் தற்பொழுது நம்மோடு இணைகிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். இப்போது நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சி வந்து அடுத்த மாதம் வந்து முதல் மாநாடை வந்து போட போகிறாங்க. இந்த மாநாடு வந்து எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குறீங்க?
மாநாடு முடிந்த பிறகுதான் தெரியும். அவர் கட்சியை அறிவித்து பல மாதங்கள் உருண்டோடி விட்டன. ஒரு தேர்தலையும் நாம் சந்தித்து விட்டோம். இன்னும் நடிகர் விஜய் அவர்கள் கட்சியின் கொள்கை கோட்பாடுகள் என்ன, எதை நோக்கி இந்த இயக்கம் பயணிக்கப் போகிறது என்பது குறித்தவர் அறிவிக்கவில்லை. அது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே இப்போது நடத்தப்போகிற இந்த மாநாட்டில் அவற்றையெல்லாம் அவர் அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பு அவரை பின்பற்றக்கூடிய ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, தொண்டர்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்குமே உள்ளது. ஆகவே மாநாடு நடந்த பிறகுதான் அதை நாம் சொல்ல முடியும்.
இப்போ தொடர்ச்சியாக தமிழகத்தை பொறுத்த அளவில் நடிகர்கள் வந்து அரசியல் கட்சிக்கு வராங்க, அரசியல் கட்சியை துவங்குறாங்க. அதற்கான ஒரு வெற்றிடம் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாமா?
இந்த வெற்றிடம் இருப்பதால் அவர்கள் வருகிறார்கள் என்று நான் கருதவில்லை. சினிமா பாப்புலாரிட்டி என்பது அரசியல் வெற்றிக்கு பயன்படும், இலகுவாக அதிகாரத்தின் உச்சத்தை தொட்டுவிட முடியும் என்ற நம்பிக்கை திரைத்துறையில் உள்ளவர்களுக்கு இருக்கிறது. அதற்கு எம்ஜிஆருடைய வெற்றி, என் டி ராமாராவ் அவர்களின் வெற்றி இவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு சமூக ஊடகங்கள் வலிமை பெற்றிருக்கிற சூழலில் மக்கள் கூடுதலான அரசியல் விழிப்புணர்வு பெற்றவர்களாக இருக்கிறார்கள். எனவே சினிமா மூலம் புகழ் பெற்றவர்கள் அந்த புகழை பயன்படுத்தி அல்லது விளம்பரத்தை பயன்படுத்தி எளிதாக கோட்டையை பிடித்துவிட முடியுமா என்றால் இப்போதைய சூழலில் அது மிகவும் கடினமானது. எம்ஜிஆர் எம்ஜிஆரை ஒட்டி ஜெயலலிதா அம்மையார் என்று அவர்கள் அடுத்தடுத்து அரசியல் களத்திலே வெற்றிகளை குவித்திருக்கலாம். ஆனால் அதன் பிறகு அது அவ்வளவு எளிதல்ல என்பதை நமக்கு மக்கள் உணர்த்தியிருக்கிறார்கள். எனவே நடிகர் விஜய் அவர்கள் ஏதோ ஒரு வெற்றிடம் இருக்கிறது, அதனால் வருகிறார் என்று நான் கருதவில்லை.
நியூஸ் செவன் தமிழுக்காக கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திலிருந்து ரமேஷ்குமார்.